அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கையில் சில பல நல்ல மாற்றங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரகங்களின் அமைப்பின்படி உங்களுக்கு ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பரம் குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் எனக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகனை நினைத்து மனதார இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த வீடியோவில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை பிளான் பண்ணி செஞ்சு அதில் வெற்றி பெறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக இருப்பாங்க, யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க. கோபம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது. ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டு பெரிய பெரிய காரியங்கள்லாம் ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவங்களை சுற்றி நம்பி இருக்கவங்க எல்லாருமே இவங்களை வந்து ஏமாத்துறதுக்கு தான் இருக்காங்க. இவனை எந்த விஷயத்தில் ஏமாற்றலாம், எப்படி காசை பிடுங்கலாம், என்ன மாதிரி பேசி கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சுற்றி இருக்கிற நபர்களே தான் அவங்களுக்கு எதிரியாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. அவங்க நம்மளை ஏமாற்றினாலும் சரி, நம்ம அவங்களுக்கு நல்லவங்களாக இருக்கலாம், நம்ம அவங்களுக்கு நல்லது பண்ணலாம், நம்ம அவங்களுக்கு கொடுத்து உதவலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நார்மலாகவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே இயற்கையாகவே சுயநலமாக இருக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்காக வாழுவாங்க. அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. கூட பிறந்தவங்க மேலே அதிகப்படியான ஒரு பாசம் வச்சுருப்பாங்க. வரப்போகிறவங்கள நம்பவே மாட்டாங்க. நம்ப மாட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணணும், அவங்க தொழில் பண்ணி நம்ம அதில் பொழைக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த நம்பிக்கையை சொல்கிறேன். அந்த மாதிரி அவங்க வந்து அவங்க கூட இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ற ஆசை அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் சுட்டித்தனம் அதிகமாக பண்ணுவாங்க. குழந்தைத்தனமான பேச்சு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். வயசு வரம்பே பார்க்காம எல்லாத்துட்டையுமே சிரித்து ஜாலியாக சகஜமாக பேசுவாங்க. முக்கியமாக தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட நீங்கள் சீக்கிரமாக ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கலாம். ஒரு 2 நாளில் அந்த தனுசு ராசி அன்பர்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த 2 நாளுக்கு அப்புறம் 3வது நாள்லலாம் அவங்க உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக ஒரு 4-5 வருஷம் பழகுன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்பவே க்ளோஸாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பான ஒரு குணமுடையவங்க. இப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலியமாக நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரை மாதம் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு 6வது இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதன் இணைகிறார். இதனால் புத சுக்கிர யோகம், பரிவர்த்தனை யோகம் போன்றவை அமைந்து இந்த மாத பிறப்பால் உங்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி பற்றாக்குறை இதற்கு முன்னாடி அதிகப்படியான விஷயமா இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் அனைத்துமே நீங்க போகுது. மேலும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். ஆதாயம் தரக்கூடிய தகவல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும். மேலும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை குரு பகவான் சுக்கிர பரிவர்த்தனையாக இருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 6வது இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன், இந்த 2 கிரகங்களின் பரிவர்த்தனம் அவ்வளவு உங்களுக்கு நல்ல விதமான சூழ்நிலையை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு தான் உழைச்சாலுமே உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. திடீர் திடீரென வரும் மாற்றங்களால் மனக்கலக்கம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகள் விலகுவதாக சொல்லி உங்களை ரொம்பவே பயன்படுத்துவாங்க. மேலும் புதிய வழக்குகள் வந்து வண்ணமாக இருக்கும். எதிரிகளின் பலம் கூடும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த செயலாக இருந்தாலுமே யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மன நிம்மதி கிடைக்க சிவன் ஆலயங்களுக்கு சென்று வாங்க. மேலும் சித்திரை மாதம் 13ஆம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 3ல் சஞ்சரிக்கும் ராகுவால் முன்னேற்ற பாதையில் சில இடையூறுகள் வரக்கூடும். இருப்பினும் கூட தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை முறியெடுத்து அதில் வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் உத்தியோக மாற்றம் உறுதியாகி மனக்குழப்பத்தை அகற்றும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூடி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்து வந்த தகராறுகள் அனைத்துமே நீங்க போகுது. தொழில் மாற்றம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இருந்தால் அந்த விஷயங்கள் கை கொடுக்கும். மேலும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறப்போகுது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது சகல பாக்கியங்களையும் வழங்க சர்ப்ப பரிகாரங்களை செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் சித்திரை மாதம் 17ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் வரப்போகிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு கேதாந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் தான் புதன் பகவான். அவர் 9வது இடத்திற்கு அதிபதியான சூரியனோடு சேரும் பொழுது புத ஆதித்ய யோகம் உருவாகுது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் வழி ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். பிரபலங்களின் இருந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் பிள்ளைகளின் கல்யாண முயற்சி கைகூடி வரும். மணி விழா, மணவிழா போன்றவை நடக்கும். கிரக பிரவேசமும் நடக்குங்க. இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் செல்ல போகிறாரு. அப்பொழுது குருவின் பார்வை முழுமையாக உங்கள் ராசியில் பதியுது. எனவே இதனால் என்ன விதமான விஷயம்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே எளிதில் நடக்கும். எடுத்த காரியங்களை வெற்றி கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். சகோதரர் ஒற்றுமை பலப்படும். லாபம் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு பொற்காலமானது உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கி சுலபமான விஷயங்கள் அனைத்துமே, அதாவது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற விஷயம் சுலபமாக நடந்து முடியும். எதிர்பார்ப்புகள் எளிதில் நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகி சந்தோஷத்தில் ஆழ்த்தும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான நிகழ்வை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலதிகாரிகள் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். கலைஞர்களுக்கு நட்பால் நன்மைகள் கிடைக்க போகுது. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். பெண்களுக்கு அருகில் இருப்பவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. மேலும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடிவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 22, 23, 25, 26.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் இந்த 21ஆம் தேதிக்கு பிறகு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களில் என்னென்ன விஷயங்கள், அதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன விஷயங்களை எளிய முறையில் நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவின் மூலியமாக நான் சொல்லியிருப்பேன். இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் தொடர்ச்சியாக செய்யுங்க. நல்ல பலனை அந்த கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.